ஃபைனான்ஸினுடைய தலைமை அலுவலர் திரு இமானுவேல் கணேசன் அவர்களே மற்றும் டெபுட்டி ஜெனரல் மேனேஜர் திரு சுரேஷ் ராமலிங்கம் அவர்கள்.
The நெய்தல் அந்த concept was known to me since my school times, only from textbooks. How எப்படி சங்கம் லிட்ரேச்சரில் the geography was divided based on its features. அது ஒரு 2017இல் தூத்து தமிழ்நாடு வந்த பிறகு தான் அந்த கான்செப்டோட கிராவிட்டி, அதோட டெப்த்து, அது எவ்வளோ கான்செப்ட்ஸை இன்கல்கேட் பண்ணுறாங்க, லைக் பீ it food, அவருடைய ஆக்குபேஷன், அவருடைய ஜியோகிராஃபி, எவ்வளோ எவ்வளோ பெரிய கான்செப்ட்ஸை இன்கல்கேட் பண்ணி தான் அந்த ஏஜஸ் பின்னாடி உள்ள லிட்ரேச்சரில் கொண்டு வந்திருக்காங்கன்றதோட ஒரு கிராவிட்டி புரிய வந்ததே is when I
அளவிற்கு இந்த மண்ணுடன் தொடர்புடையது என்பது கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ந்து இதனை நடத்தி வரக்கூடிய நமது மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களினுடைய ஒரு அர்ப்பணிப்பு உணர்வான ஒரு ஏற்பாட்டின் அடிப்படையில் தான் இது உங்களுக்கு தெரியும். இந்த நெய்தல் கலை விழாவின் மூலமாக அழிந்து வரக்கூடிய நமது கலைகள் அனைத்தையும் மீட்டெடுத்து அந்த கலைஞர்கள் அனைவரையும் இந்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கும் கடத்த வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்துடன் இந்த 3 நாட்கள் விழாவில் இவ்வளோ பெரிய மேடை அமைத்து அந்த கலைஞர்களுக்கு நமது அவர்களது தனித்திறன்களை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பினை மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நல்கி வருகிறார்கள். அவர்களது
3 நாள் நிகழ்ச்சி இன்னைக்கு தொடங்குகிறது. இது 4வது ஆண்டாக இந்த இடத்தில் நடைபெறுகிறது. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம், அவருடைய பண்பாடு, நம்முடைய ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ப எப்படி இந்த கலைகள் எல்லாம் திகழ்கிறது, அந்த பகுதியில் உள்ள கலைகள் எல்லாம் எல்லாரும் அறிந்து கொள்ளும் வண்ணமாக நாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல நோக்கம், கலைஞர்களுக்கு, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு நாம் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு தனி வாரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஏனென்றால் அந்த கலைகள் மறைந்து விடக்கூடாது, தொடர்ச்சியாக அந்த கலைகள் புத்துணர்வு பெற வேண்டும், புதிய சந்ததியினர் அதில் ஒவ்வொருவரும் புதிய மாணாக்கர்கள் இணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதை உருவாக்கினார்.
சாமி அவர்களுக்கு எல்லாவற்றை விட அதிகமாக ஸ்பிக் கிரீன் ஸ்டார் மற்றும் தூத்துக்குடி சேர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய TFL நிறுவனம், இது இவங்க 3 பேரும் எல்லாமே ஸ்பிக் நிறுவனத்தின் கீழ் வரக்கூடியவர்கள் தான். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் இந்த மேடையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக திரு அஸ்வின் முத்தையா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை இங்கே இருக்கக்கூடிய மேடையிலே இருக்கக்கூடியவர்களின் வழியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 4 ஆண்டுகளாக தொடர்ந்து நம்முடைய நெய்தல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு அவங்களுடைய உதவி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு. எந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த தடவை உதவி செய்வாங்களா இல்லையான்னு யோசனையெல்லாம் கிடையாது. நேரடியாக அவங்களையும் கணக்கில் எடுத்துட்டு தான் நிகழ்ச்சியை வந்து நாங்கள் தொடங்குறோம். அந்த அளவுக்கு அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நெய்தல் அப்படிங்கிறது நம்முடைய கடல் சார்ந்த மக்களுடைய நிலம் மட்டுமில்லை, அவர்களுடைய வாழ்வியலை குறிக்கக்கூடிய ஒன்று. நம்ம கலைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கிராமிய கலைகள் என்று சொன்னாலும், அதை மண் சார்ந்த கலைகள் என்று சொன்னாலும், அது உண்மையாகவே மக்களுடைய கலைகளாக இருக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா உலகத்துல எங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அந்த கிளாசிக்கல் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படிங்கிறது மக்களுடைய வாழ்வியலை அதிகமாக உள்வாங்காத ஒன்றாகத்தான் இருக்கும். அவங்களுடைய கனவுகளை, எதிர்கால கனவுகளை, அடுத்த என்ன சொல்றது, அடுத்த ஒரு நிலை அப்படின்னு மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்களை இதையெல்லாம் உள்வாங்கியதாக இருக்கலாம். ஆனால் நிதர்சன